அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. எல்லா மனிதரும் வந்து என்ன சொன்னான்னா வந்து பணத்தேவைகளை வந்து நாம் வந்து சிறப்பாக
வணக்கம் சொல்லு,
வணக்கம் சொல்லி சிறப்பாக நாம் வந்து பணத்தேவைகளை வந்து சரி பண்ணணும்.
வணக்கம் சொல்லு.
பணத்தேவைகளில் வந்து என்ன சொன்னோன்னா எந்தவித பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாலு விதமான பொருள்கள் நம்ம கையில் இருக்கணும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம பார்த்துட்டு நாலு விதமான பொருட்கள் வந்து நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த நாலு விதமான பொருட்கள் வந்து நம்ம கையில் இருக்கணும் அப்படிங்கிறது ரெண்டு விதமான பொருட்கள் வந்து என்ன சொன்னோன்னா வீட்டில் இருக்கணும். ரெண்டு விதமான பொருள் பொருட்கள் வந்து நம்மளுடைய இடுப்பில் ஒன்று கட்டணும், கையில் ஒன்று போதும் போடணும். அப்போ கையில் ஒன்று போடணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கையில் ஒன்று போடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கையில் போடுறது இந்த ப தாமரை மோதிரம். இந்த தாமரை மோதிரம் வந்து பதினேழு புள்ளி பதினேழு புள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா இரநூத்தி ஐம்பது கிராம். அதான் பதினேழு புள்ளி பதினேழுக்கு மேலே இருக்கணும், பதினேழுக்கு குறையக்கூடாது. அப்போ என்ன காரணம்னா பதினேழு என்பது கூட்டுத்தொகை எட்டு சனி. அப்போ அதை வந்து இடது கை இடது கையில் வந்து என்ன சொல்கிறான்னா நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா அந்த நீளமான விரல், கிராமத்தில் சொல்லுவாங்க பாம்பு விரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாம்பு விரலில் சொ போடணும். அப்போ ஏன் வந்து அதில் தாமரையை பதிக்கணும் அப்படின்னா தாமரை என்பது அனுச நட்சத்திரம். அப்போ தாமரை என்று சொல்லக்கூடிய அந்த அனுச நட்சத்திரம் வந்து மகாலட்சுமி. அப்போ அந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதை லட்சுமி நாராயணன். அப்போ லட்சுமி நாராயணன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யும்னா ஒரு ஜாதகத்தின் வந்து என்ன சொன்னா முக்கியமான பாதசாரம் பாதசாரத்தில் அனுச நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் ஒரு அற்புதமான என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றியை கொடுக்கும்.
அப் அப்பா வண்டியில போறாங்க.
அந்த அனுச நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக ஒரு அற்புதமான வெற்றியை கொடுக்கும். அந்த அனுச நட்சத்திரம் வந்து ஒரு அற்புதமான ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா காலபுருஷனுடைய எட்டாம் இடத்துல வந்து அந்த நட்சத்திரம் இருக்குது.
சோபாவில் வந்து ஆட்டுக்கொண்டு
அப்போ அது மகாலட்சுமியுடைய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால எப்பயுமே வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக என்ன சொல்கிறான்னா எட்டாம் இடம் என்பது ஒரு அதிர்ஷ்டகரமான, எட்டாம் இடம் என்பது திடீர் பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இடம்.
அப்பா வண்டியில போறாங்க, சாவி கேட்காங்க, வா எடுத்து.
அப்போ அந்த எட்டாம் இடத்தில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்தோஷத்தை வந்து நாம் அனுபவிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு என்ன சொல்கிறான்னா நம்ம பொருளாதார வளர்ச்சி வந்து அதிகமாகும். எட்டாம் பாவம் என்பது என்ன சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில்?
அப்பா வண்டியில போறாரு, போயிட்டு வா.
எட்டா எட்டாம் பாவம் என்பது சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பத்தாம் பாவத்தோடைய பத்தாம் பாவத்தோடைய லாபஸ்தானம்தான் எட்டாம் பாவம். அப்போ இந்த ஒரு ஆதிபத்தியமுடையதை வந்து ஏன் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இந்த மோதிரத்தை எல்லாம் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, பாய்டா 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 அந்த மோதிரத்தை வந்து நான்லாம் போட்டுட்டேன். அப்போ போட்ட பிறகு வந்து என்ன சொன்னோன்னா, வளர்ச்சி தன்மைகளை நாம் அனுபவித்த பிறகு எல்லா மக்களுக்கும் வந்து என்ன சொன்னால் இதை செய்து கொடுக்க வேண்டாம். அதுக்குண்டான சரியான செய்யக்கூடிய அதுக்குண்டான அந்த ஆசாரிகள் வந்து நமக்கு சரியாக கிடைக்கல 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 அப்படின்னோடனே என்ன சொல்கிறான்னா, அதற்கு பிறகு வந்து அது அதுக்குண்டான ஆட்கள்லாம் ரெடி பண்ணி இப்போ ஒரு இப்போ நான் சொன்னதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னேன்னா ஒரு இருபது மோதிரங்களுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போயிட்டு எல்லாமே ஆர்டர் கொடுக்காங்க.
ம், முத்தம் கொடுக்கலையா?
இதை திரும்ப திரும்ப ஒரு பதிவை வந்து நம்ம வந்து இம்ப்ரெஸ் பண்ணும்போது கமர்ஷியலாக நீங்கள் எல்லோரும் எடுத்துக்கிடக்கூடாது அப்படிங்கிறது. கமர்ஷியலாக என்ன சம்பாதிக்கிற சம்பாத்தியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஜோதிடத்தில் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், நான் திருப்தியாக சம்பாதிச்ச ஆள் நான். இப்போவும் சம்பாத்தியம் பண்ணிகிட்ருக்கேன். இது பெருமைக்காக சொல்லலை, நாம் வளர்ச்சியை நாம் தான் வாயால் சொல்லணும். அப்போ தான் அந்த பிரபஞ்சம் என்ன சொல்கிறான்னா நம்மளை வந்து நல்லா வச்சுருக்கோம். அதாவது தொழில் நல்லா ஓடுதா? நல்லா ஓடுது. காசு பணம் நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. இது உண்மையை சொல்லி பாருங்கள். உண்மையை சொல்லும்போது அந்த பிரபஞ்சம் உண்மையை வந்து ஏற்றுக்கொள்ள ரசிக்கும். பிரபஞ்சத்தை வந்து நம்ம ஏமாற்றக்கூடாது. அதனால தான் வந்து என்ன செய்ய, எல்லா மனிதரும் உண்மையை சொல்லுங்கள், பாசிட்டிவாக பேசுங்க, பிரபஞ்சத்தை மதிங்க. அதனால் இந்த பாதரசத்திர இது வெள்ளியில் செய்யப்பட்ட பதினேழு புள்ளி அஞ்சு இரநூத்தம்பது கிராம் மோதிரத்தை தயவு செய்து எல்லாரும் ஆணும் பெண்ணும் இடதுகை பெரு பாம்பூரில் மாட்டும்போது தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும், பிரச்சனை இருக்காது. எட்டாம் பாவம் சார்ந்த வாழ்க்கையில் எட்டாம் பாவம் சார்ந்த இல்லற வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். ஒரு சனியுடைய நட்சத்திரத்துடைய சிம்பலை வந்து நாம் கையில் வைத்திருக்கும் போது உத்திரட்டாதி பூசம் அனுசம் நமக்கு எந்த பாவமாக வருகிறோம் அந்த பாவத்துடைய தாக்கம் வந்து குறையும்.
கண்டிப்பாக துறை குறையும். அப்போ நம்ம ஜோதிட சூத்திரத்தில் சொல்லியிருக்கோம், நம்ம என்ன லக்கணமாக இருந்தாலும் கடகம் விருச்சிகம் மீனம் என்ன லக்கணமாக வருகிறதோ அதில் வந்து நமக்கு ஒரு போராட்டம் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த மனிதனும் மாற்றிக்கொள்ள முடியாது. அப்போ அந்த கடகம் விருச்சிகம் மீனத்தில் வந்து எல்லாருமே போராடிக்கிட்டு இருப்பாங்க. அது என்ன கட்டமாக வருது அந்த கட்டம் வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து லக்கணமாகவே வந்துட்டால் லக்கணாதிபதி போராடிக்கிட்டு இருப்பார். கடக லக்கணம் லக்கணாதிபதியாக வந்தால், விருச்சிக லக்கணம் லக்கணாதிபதியாக, மீன லக்கணம் லக்கணாதிபதியாக வந்து போராட்டம் தான். அந்த போராட்டத்திலிருந்து வந்து என்ன சொன்ன வீ நிவர்த்தி பெறுவதற்கு இந்த மோதிரத்தை போட்டால் கண்டிப்பாக அதோடைய தாக்கம் வந்து குறையும். அதே சமயத்தில் கடகம் கடகம் விருச்சிகம் மீனம் ரெண்டா ரெண்டு ஆறு பத்தாக வந்தால் தொழில் சார்ந்து இருக்கிற பிரச்சனைகள் வந்து இது தீர்த்து கொடுக்கும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை இருக்கிற பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து கொடுக்கும். கடகம் விருச்சிகம் மீனம் வந்து மூணு ஏழு பதினொன்றாக வந்தால் விருத்தி ஸ்தானத்தில் இருக்கிற பிரச்சனைகளை குறி சரி பண்ணிடும். அதுக்கடுத்து சார் கடகம் விருச்சிகம் மீனம் நாலு எட்டு பன்னிரெண்டாக வந்தால் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கிற பிரச்சனைகளை இதை தீர்த்து கொடுக்கும். இது வந்து ஒரு காரண காரியம் இல்லாமல் இந்த காரியத்தை செய்யவே இல்லை. ஏன்னா வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு ஜலராசி எந்த இடமாக வருகிறதோ அந்த இடம் பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். இது சத்தியமான உண்மை. எடுத்தவொடனே கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுக்கு வந்து லக்கணம் சரியாக குறிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு வந்து விருச்சிகம் தனுசு மீனம் எந்த லக்கணமாக வருகிறதோ அந்த இடம் அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு போராட்ட களத்தை அவர்கள் சந்தித்து கொண்டே இருப்பார்கள். இது உண்மையானா இப்போ என் ஜாதகத்துலலாம் என்ன பிரச்சனைன்னு வந்து தெரிஞ்சு தெரிஞ்சு அதை வந்து ரசித்து தான் ஆகணும். ரசித்து அதை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். ரசிக்காமல் ரசிக்காமலே நீங்கள் நீங்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் நாளை உங்களுடைய ஜலராசியில் வருகின்ற பிரச்சனை ரசிக்கத்தான் வேணும், வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. இதுதான் உண்மை. பெரிய பெரிய ஜாம்பவான்களுடைய ஜாதகத்திலெல்லாம் என்ன சொன்னாங்க, ஜலராசி எந்த கட்டமாக வருகிறது அதில் வந்து அவங்க வந்து உக்கி போட்டு தான் ஆகணும், உக்கி போட்டு தான் ஆகணும், வேறு வழியெல்லாம் கிடையாது. அப்போ இந்த சனி என்று சொல்லக்கூடியவர், இந்த சனி அதாவது வந்து அனுச நட்சத்திரத்திற்குண்டான சனி என்று சொல்லக்கூடியவர் மோதிரத்தை போடும்போது, ஏன்னா அவர் ஒரு ஸ்திர ராசிக்குடையவர். ஸ்திர விருச்சிகம் என்று சொல்லக்கூடியது ஒரு ஸ்திர ராசிக்குடையது. அந்த ஸ்திர ராசிக்குடையதில் இருக்கிற அந்த எம்பளத்தை நாம் கையில் வைத்திருக்கும் போது அந்த உபயராசியில் இருக்கிற சனியும் சரராசியில் இருக்கிற சனியும் இவர் கட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அப்போ அது வந்து என்ன செய்ய, இதெல்லாம் போடுவதுடைய தாற்பயம் என்ன சொல்லணும், கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிரச்சனையை தீர்க்கிறது அப்படிங்கிறதுனால தான் கையில் போட்டிருக்கேன். இல்லைன்னா நான்லாம் தூக்கி தூரத்தில் போட்டுருவேன். ஏன்னா இது தூக்கி தூரத்தில் போட முடியாத ஒரு விஷயம்.
இதை போட்ட பிறகு வந்து என்ன சொன்னான்னா நிறையா வந்து என்ன சொன்னான்னா சாதனைகள், வேதனைகளிலிருந்து தப்பித்திருக்கிறோம், பிரச்சனைக்கு தீர்வு ஈஸியாக கொடுக்கும். இந்த சிம்பிளுக்கு அவ்வளோ ஒரு பெரிய மரியாதை கண்டிப்பாக உண்டு. இது லட்சுமி நாராயணன் இதோடைய அதிதேவதையாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்களும் இந்த தாமரை மோதிரத்தை பதினேழு புள்ளி இருநூத்தி ஐம்பது கிராம் மோதிரத்தை இடது கை பெருவிரலில் வந்து கண்டிப்பாக போடுங்க. உங்களுடைய ஜலராசிக்குண்டான ஜலராசி எந்த கட்டமாக வருகிறதோ அதற்குண்டான பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஜலராசி எந்த கட்டமாக வருதோ அதுக்குண்டான பிரச்சனைகளை நீங்கள் சிக்கி தவிப்பீங்க. அது வந்து உங்களுக்கு தீர்வு பண்ணுவதற்கு வழிகாட்டும், தீர்வு பண்ணுவதற்கு வழிகாட்டும். அந்த வழியை நம்ம தீர்த்து கொள்ளலாம். இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது, அதற்கடுத்து எல்லா மனிதரும் இந்த உடலில் இருக்கின்ற உறுப்புகள் உள்ளுறுப்புகள் பாதிக்காமல் இருக்கவும், இரத்த ஓட்டங்கள் சீராக இருக்கவும், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வராமல் இருக்கவும் நீங்கள் இடுப்பில் ரசமணி கட்டுங்க. ரசமணி கண்டிப்பாக கட்டணும். அப்போ ரசமணி கட்டும்போது என்ன நடக்கும் அப்படின்னா உள்ளுறுப்புகள் பாதிக்காது, பிரச்சனைகள் இருக்காது, கஷ்டங்கள் வராது. சமயோகித புத்திகளை வந்து அந்த பாதரசத்தால் செய்யப்பட்ட அந்த ரசமணி உங்களுக்கு வந்து என்ன சொன்னா நன்றாக இருக்கும். இடுப்போடு சேர்ந்த அண்ணாக்கரில் கட்டணும். ரசமணி முக்கியம். அதுக்கடுத்து பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர். எல்லார் வீட்டிலும் காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய இந்த பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர் நம்ம வீட்டில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அதற்குண்டான வழிபாடு முறைகள் வச்சுருக்கணும். அதற்கடுத்து வலம்புரிச்சங்கு. வலம்புரிச்சங்கை எந்த டைரக்ஷனில் வச்சா பணம் வரும்? ஒரு குழந்தைக்கு, ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னான்னா வயிற்றில் வந்து என்ன சொன்னான்னா நீர்க்கட்டி இருக்கிறது என்று சொன்னான். குழந்தை கல்யாணம் ஆகிருக்கு, டாக்டர்கிட்ட போனால் நீர்க்கட்டி இருக்க முடியுமா? நீர்க்கட்டி இருக்கா இல்லையான்லாம் தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ இந்த வலம்புரி சங்கில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியாக ஒரு சின்ன தாம்பாளத்தில் அந்த வலம்புரி சங்குளுக்குள்ளே தண்ணீர் நிற்கிற மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், தண்ணி ஊற்றி வைக்கணும். நைட்டு விளக்கு காலை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே விளக்கு பொருத்திட்டு அந்த தண்ணி பூஜை ரூமில் வச்சிடணும். மறுநாள் காலையில் பல்ல விளக்கிட்டு அந்த வலம்புரி சங்கில் இருக்கிற தண்ணியும் அந்த தாம்பாளத்தில் இருக்கிற தண்ணியும் சேர்த்து வந்து ஒரு நூற்றம்பது மில்லி இருந்தால் போதும். வெறும் வயிற்றுல குடிச்சு பாருங்கள். நாற்பத்தி எட்டு நாளில் வந்து அந்த வயிற்றில் இருக்கிற கட்டி வந்து கரைஞ்சிரும். இது உண்மை. இதை வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஐந்து ஆறு வருடத்திற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும். ஒரு குழந்தைக்கு வந்து வயிற்றில் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் குழந்தையும் உண்டாகலை. அந்த பையன் வந்தான். அதுக்கடுத்து என்ன வலம்புரி சங்கை வந்து ரெடி பண்ணி கொடுத்து இந்த மாதிரி செய்யுங்கன்னு அந்த கட்டி வந்து அறவே போய் அதற்கு பிறகு வந்து அந்த பையனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்துச்சு. பிறந்து பேர் வச்சு கொடுத்து இன்றைக்கி நல்லா இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம நம்ம இறை அருளால் நம்ம செய்த வந்து சில நற்காரியங்கள். அது இறைவனுக்கு தான் அந்த பாதத்துக்கு சமர்ப்பிக்கணுமே தான், நமக்கு அந்த பேர் கிடையாது. அதே மாதிரி நாற்பத்தி ஏழு வயது வரைக்கும் குழந்தை இல்லை. நாற்பத்தி ஏழு நா நாற்பத்தாறு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நாற்பத்தி நா நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வரைக்கும் குழந்தை இல்லை. மக நட்சத்திரம் அந்த பெண்ணு நம்மகிட்ட அடிக்கடி வந்து பார்த்து அந்த அந்த அதுக்குண்டான சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகள் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அப்போ அதை வழிபாடு பண்ணி அந்த குழந்தையை கன்சீவ் ஆகி ஜீவசமாதிக்கு வந்து இந்த தைப்பூசத்துக்கு ஜீவசமாதிக்கு வந்து கோயிலுக்கு போயிருக்கும்போது ஒரு குழந்தையோடு வந்து நிற்குது. என்ன அது ஒரு ஒரு நம்ம ரெடி பண்ணி கொடுத்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு, மறந்துருச்சு. ஆனால் நம்மளை தே நான் உட்காந்துருக்கேன், தேடி வருது, சார் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது, என்னம்மா பிள்ளை, என் குழந்தை தான் சார், கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்துச்சு சார், என்ன நட்சத்திரம் ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து சில அதிசயங்களை, அதிசயங்கள் அல்ல, அவர்களுக்கு அதிசயம், நமக்கு வந்து என்ன சொன்னான்னா அது வந்து கல்வி. அப்போ அந்த சங்கில் தண்ணி வச்சு குடிக்க சொல்லி அது எப்படி வந்து என்ன சொன்னா, குழந்தை பிறப்புக்கென்றே ஒரு ரகசிய மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை யார் சொன்னாலும் அது சித்தர்களுடையது, ஓலைச்சுவடிகள் மூலமாக கிடைக்கப்பட்டு நான் ரொம்ப நாளாக பிரயோகப்படுத்திகிட்டு இருக்கேன். அதனால் வந்து வலம்புரி சங்குக்கு அவ்வளோ மரியாதை உண்டு. அதை நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கணும். வச்சு வந்து வலம்புரி சங்கை வைத்து வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற நெகட்டிவை பார்க்க முடியும். எப்படின்னா அந்த வலம்புரி சங்கில் அகலமான பகுதி இருக்கு இல்லையா, அதில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மார்க்கர் பெண்ணை வச்சு உங்களுடைய ஜாதக கட்டத்தை ப்ளூ ப்ளூ மார்க்கர் வச்சு என்ன சொல்லலாம்னா அழகாக போட்டு வச்சு போட்டு வச்சு வீட்டில் வந்து என்ன சொன்னோன்னா நாலு பூ போட்டு வழங்கினேன்னு வைங்க, கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற குறைகள் நீங்கும். இதெல்லாம் வந்து இதுக்கு ஒரு தேவையோடு தான் இதை வாங்க சொல்கிறோம். அதனால் தயவுசெய்து பா தாமரை மோதிரம், வலம்புரிச்சங்கு, பாதரசத்தில் செய்யப்பட்ட விநாயகர், ரசமணி இதெல்லாம் கண்டிப்பாக வீட்டில் இருக்க வேண்டியது. ரெண்டு பொருள் வீட்டில் இருக்கும். எது இருக்கும்? விநாயகரும் சங்கும் வீட்டில் வச்சுக்கலாம். இடுப்பில் வந்து என்ன சார் ரசமணி கட்டிக்கலாம். இது இடுப்பில் ரசமணி கட்டிக்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்லணும்னா வந்து மோதிரத்தை கையில் போட்டுக்கலாம். இது என்றைக்கும் வந்து ஒரு ஆன்மீக பலத்தை வந்து கொடுக்கும். நம்ம ஜாதகத்தில் இருக்கிற ஜலராசியில் ஜலராசி எந்த கட்டமோ அந்த கட்டத்துக்குண்டான பிரச்சனையை வந்து இந்த மோதிரம் தீர்த்து கொடுக்கும் என்பதை இன்றைக்கி தான் அந்த விஷயத்தை சொல்வதற்கு காரணம். பிரபஞ்சம் சொல்வதற்கு வந்து நமக்கு வந்து ஒரு டைம் கொடுக்கணும். அந்த டைம் தான் இது. அதனால் நீங்கள் வந்து எல்லோரும் வாங்குங்க. இது கமர்ஷியலாக சொல்லப்படுற ஒரு விஷயம் கிடையாது.
மக்கள் தன்னுடைய தேவைகளை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சில ஆன்மீக சார்ந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் வெற்றி பெற முடியும். எதிர்கால எப்பயுமே நாலு எட்டு பன்னெண்டு காலபுருஷனுடைய நாலு பட் ப நாலு எட்டு பன்னெண்டுல தான் நம்ம கர்மாவை இழுப்போம். நாலாம் இடம் என்பது கடகம். அங்கே யார் போய் நீசமாகிறா? செவ்வாய் நீசமாகிறார். எட்டாம் இடம் என்பது விருச்சிகம், அங்கே சந்திரன் நீசமாகிறார். பன்னெண்டாம் இடம் என்பது மீனம், அதில் ச புதன் போய் நீசமாகிறார். செவ்வாய் நீசமானால் சுகஸ்தானத்தில் போய் நீசமானால் அவுட்டு, மனிதன் அதில் தான் வீழ்ச்சி அடைவான். சந்திரன் எட்டாம் இடத்துல வந்து மதி மயங்கி போயிடும். பன்னெண்டாம் இடத்துல புதிய புதன் போய் நீசமாயிட்டோம்னா அங்கே அறிவு மங்கி போயிடும். என்ன அறியாமலே நான் இந்த தவறு செஞ்சிட்டேன் அப்படிங்கிற இந்த கோளாறுகளை, இந்த மூணு கிரகத்துடைய கோளாறுகளை எடுத்துரும். செவ்வாயோடைய கோளாறை எடுத்துரும், சந்திரனுடைய கோளாறை எடுத்துரும், புதனுடைய கோளாறை எடுத்துரும். அப்போ செவ்வாய் என்பது என்ன சொன்னால் காலபுருஷனுடைய லக்கணம் ப்ளஸ் எட்டு குடையவர். சந்திரன் என்பவன் காலபுருஷனுடைய நாலு குடையவன். புதன் என்பவன் காலபுருஷனுடைய மூணு ஆறு குடைய மூணு ஆறு குடையவன். ஆறு குடைய உபயஜய உபஜயஸ்தானாதிபதி. அவன் ஒரு இடத்துல போய் என்ன சொல்றான்னா வந்து காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடத்துல வந்து நீசமாகிறான் என்று சொன்னால் அங்கே அடிமையாயிருவான். இத்தனையும் நமக்கு வரக்கூடாது. நமக்கு இது லக்கணத்திற்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ அதில் பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் இந்த மோதிரம், பண வருவாய்க்கு உண்டான இந்த மோதிரம். எல்லாரும் வாங்குங்க. கண்டிப்பாக ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஆகும், வாங்கி போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்குகின்ற அளவு தான் அதோடைய ரேட் இருக்கும் என்று கூறி, கண்டிப்பாக இது கமர்ஷியல் அல்ல, ஆன்மீகம் சார்ந்தது. ஒரு ஜோதிடராக இருந்து நம்ம என்னென்ன வச்சுக்கிடணும் அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதனால் வாங்குங்க. கண்டிப்பாக எல்லாரும் எல்லாருக்கும் நன்றாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.